திருச்சிற்றம்பலம். திரு உத்தரகோசமங்கை ஸ்தல புராணம் பாகம் 4. வேதமித்திரன் ஸ்வர்க்கம் அடைந்த அத்தியாயம். வாழ்வலியும் தோள்வலியும் வாய்ந்த சேரமான் செங்கோல் செலுத்தும் சேர வளநாட்டில் வாழ்பவன் ஒருவன். உயர்குலத்தில் உதித்தவன், பிருகுமுனிவரின் பிதுர்வழி வந்தவன், வேதம் நான்கையும் ஓதி உணர்ந்தவன், வேதமித்ரன் என்ற மெய்ப்பெயர் வாய்ந்தவன், வேள்வி புரிதலையே வாழ்வில் வேலையாக உடையவன். தன்னலம் கருதியா அல்லது பிறநலம் கருதியேதான் அவன் மனிதருக்காகவும் பிறருக்காகவும் வேள்வி செய்யவே பிறந்தவன். ஒரு சமயம் வேதம் கூறுவதோர் வேத வேள்வி செய்வதற்கு விரும்பினான் வேதமித்ரன். ஆனால் அதை தன்னலம் கருதி பொன் ஆசையால் இதனை செய்யலாம் என்றெல்லாம் ஆராயாமல் யாகத்திற்கு அருகதையற்ற ஒருவனை யாக அதிகாரியும் ஆக்கினான். வேத விதி தப்பினால் யாது வரும் என்று வேதமித்திரன் உணர்ந்தவன்தான். என்றாலும் பொருளாசையால் புத்தி கெட்டு போனான். யாகம் தொடங்கப் பெற்றது. வேதம் ஒரு சட்ட நூல். வேதத்தில் விதித்த வழியே செல்ல வேண்டும், செய்ய வேண்டும். விலக்கிய வழியில் செல்லக்கூடாது. அப்படி சென்றால் அல்லலுக்கு ஆளாக நேரிடும். இது வேத நியதி. யாக அதிகாரி யாகத்தின் தோற்றுவாய் தொடங்கி இறுதி வரை தொன்மை வழி பிசகிவிட்டான். கோப்பிலான் கொண்ட கோலமாயிற்று யாகம். குறியிலான் கொண்ட வித்தையானது அந்த செயல். ஆப்பிலாச் சகடு போல அது அழிவுற்றது. அதன் பயனால் கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல வேதமித்ரன் பிரம்மராட்சச பேய் உரு ஆகினான். பேயுருவம் பெற்ற அவன் காடும் மலையும் வனமும் வனாந்தரமெல்லாம் அலைந்து திரிந்தான். சில ஆண்டுகளுக்கு பின்னர் இறுதியில் விந்தமலை பகுதியில் உள்ள ஒரு பாலைவனத்தை அடைந்தான். வழிப்போக்கர்களை அச்சுறுத்துவதும் அல்லல் படுத்துவதும் அவர்கள் ஆவி கவர முயல்வதுமாக பேய் வினையாகின்ற தீவினைகளை செய்து திரிந்தான். அவனால் துன்பப்பட்டவர்கள் நிறைய பேர். அந்த நேரத்தில் இரண்டு வேதியர்கள் அந்த வழியே வந்தார்கள். அவர்கள் வேதம் கற்றவர்கள், நன்னூல் முதலாம் முன்னூல் பலவும் கரை கண்டவர்கள், விழுமிய ஒழுக்கமும் விழுமிய குணமும் படைத்தவர்கள், தவ விரதம் சார்ந்தவர்கள். காசி சென்று கங்கை நீராடி கங்கை நீர் அதனை தோளிலே சுமந்து வருபவர்கள். இந்த வேதமித்திரன் பேய் உருவம் விலகும் காலம் அப்பொழுது வந்து சேர்ந்தது. அந்த வேதியர்கள் இருவரும் வரும் வழியிலே உத்தரகோசமங்கை தலத்தின் மகாத்மியங்களை அன்பினால் கசிந்து உருகி ஒருவருக்கு ஒருவர் கேட்டும் கதைத்தும் சுமையும் சோர்வும் தோன்றாமல் வருகின்றார்கள். அவர்கள் இருவரும் அந்த பாலைவனத்திலே அலகை என்ற பேய் வடிவை பார்த்தார்கள்.
அப்படி பார்த்தாலும் அவர்கள் மருளவில்லை. ஏனென்றால் இறைவரது இரு தாள்களையும் இறுகப் பற்றி நிற்கும் இதயம், அதிலே அச்சம் ஏது, அவலம் ஏது? அந்த பிரம்ம ராட்சஸ் அவன் ஒரு பால் பசித்தீ பற்றி எரிகின்றது, ஒரு பால் துன்பமும் சோர்வும் தொடர வருகின்ற அந்த பருத்த பலமும் கருத்த உருவமும் உடைய பிரம்ம ராட்சஸ் இந்த இரு வேதியர்களை கண்டதும் அவர்களின் ஆவியை கவரும் ஆசையால் அருகில் சென்றான். நான் மறப்பினும் சொல்லும் நா மறவாது நவின்ற மங்களநாதனின் மாக்கதை. அந்த உத்தரகோசமங்கை பெருமான் மங்களநாதரின் மங்கள மாக்கதை அது அந்த பேயின் செவியில் மெதுவாக சென்று சேர்ந்தது. அந்த அளவிலே கல்லை கண்ட காகம் போல கதை சொல்ல கேட்டதும் பேயின் உடலம் பெரிதும் நடுங்கியது. தன் மீது தாவி எரியும் தழல் சிறிது சிறிதாக தணிவது போன்ற ஒரு உணர்வு தோன்றியது. ஒரு கணப்பொழுது ஓய்ந்து அயர்ந்தது. ஒடுங்கி நின்றான். கருணை கடலாகிய கடவுளின் விளையாடல்களை கேட்ட புண்ணியத்தால், உத்தரகோச மங்கை பெருமானின் திருவிளையாடல்களை கேட்ட புண்ணியத்தால், அந்த திருச்சரிதத்தை கேட்ட புண்ணியத்தால் முன் செய்த பாவம் நழுவியது. பின் பெற்ற பேய் வடிவும் நீங்கினான். மின்போல் ஒளிர்கின்ற தேவ உருவையும் பெற்றான். முன் அறிவெல்லாம் உடன் தோன்றியது. இந்த இரு வேதியர்களும் நம்மை வாழ்விக்க வந்த மகான்கள் என்று அந்த மறையவர் இருவரின் அடிகளிலே விழுந்து வணங்கினான். தெய்வீக மனிதர்களே, உங்கள் தரிசனத்தால் தீவினையிலிருந்து உய்ந்தேன் என்று பேரானந்தம் கொண்டான். பக்கத்திலே நின்ற சிறிய இலைகளை உடையதொரு வன்னி மரத்தடியில் ஒரு நாழிகை நேரம் மெய்மறந்து பரவசமெய்தி அசைவற்று நின்றான். பேயுருவத்தின் தோற்றமும் பின் மாற்றமும் தேவ வடிவின் ஏற்றமும் மாறி மாறி ஒரு கணப்பொழுதில் கண்ட அந்த வேதியர்கள் இது என்ன விந்தை என்று வியப்பும் திகைப்பும் கொண்டார்கள். கண்கட்டு வித்தை போல கண்ணையும் கருத்தையும் கவர்ந்தது. அந்த அற்புத உண்மையை தெரிவதற்காக ஆர்வமுற்றார்கள். ஐயனே, என்ன இது அதிசயம்! பிறை போன்ற பற்கள், எரியும் தழல் போன்ற விழிகள், நெஞ்சம் அஞ்சும் அந்த பிரம்மராட்சச பேயுருவம் எந்த பிழையால் எவ்விதத்தால் எந்த காலத்தில் தங்களுக்கு வந்து சேர்ந்தது? இரும்பு ரசவாதத்தால் பசும்பொன் ஆனது போல எழிலும் ஒளியும் உடைய இவ்வானவர் வடிவம் எதனால் தங்களுக்கு கிடைக்கப் பெற்றது? இதனை சொல்லுங்கள் என்று அந்த வேதியர்கள் கேட்கின்றனர். அந்த வேதமித்ரன் சொல்லத் தொடங்குகின்றான். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் வணங்கி வரும் தவப் பெரியீர், என் வரலாறு கூறுகின்றேன். நான் சேரநாடாகிய கேரள நாட்டினன். முப்புரி நூல் அணியும் மறையவர் குலத்தவன். வேதம் நான்கும் விரிந்த சாத்திரங்களும் ஓதி உணர்ந்துள்ளேன். பற்பல யாகங்களும் பண்ணுவிப்பது என் தொழில். வேள்வியும் தவமும் மேம்பாடு நிலையில் ஞானமும் யோகமும் நான் பெற வேண்டும். அவ்வாறின்றி ஊழ்வினை காரணமாக உண்மையை விட்டுவிட்டேன். உறுதி வழி பிசகினேன். அறிவு மயங்கினேன். ஆசை கொண்டேன். பொன்னாசை கொண்டு புத்தியை இழந்தேன். மூவாசை அற்றவனே வேத வேள்விக்கு உரியவன். விதிமுறை தெரியாத வேதியனைக் கொண்டு ஒரு வேள்வி புரிவித்தேன் பொன்னாசையால். செய்வினையும் உய்வினையும் உணராத அவன் என்ன செய்தான்? யாகம் முடிந்ததும் மீதமிருந்த நெய் அனைத்தையும் வாரி யாகத்தீயில் மடுத்து விட்டான். அது விண்ணும் மண்ணுமாய் வீறிட்டு எழுந்தது. அப்பால் செய்யும் செய்வினை யாது என தெரியாது திகைத்து மதி மயங்கினான். கதி கலங்கினான். வாளாயிருந்தான். எதுவும் இல்லையே என்று தீவினையால் செல்வம் தேட முனைந்தால் மேலும் இல்லாதவனே ஆகிவிடுவான் என்ற பொய்யில் புலவர் பொன்மொழி பொய்க்குமோ? அந்த வல்வினை தொடர வறுமை வாய்ப்பட்டேன். மேலும் வறியவனானேன். சஞ்சலத்தால் நெஞ்சம் கலங்கித் திரிந்தேன். நோய்வாய்ப்பட்டு ஆவி துறந்தேன். ஆவி உலகில் என்னை வாரி விழுங்கிய நரகம் உறுதியாய் பூட்டிக் கொண்டது. பற்பல காலம் பற்பல வேதனையில் பட்டு அழுந்தினேன். முடிவில் அப்பேய் உருவம் கொண்டு வெளியே படர்பிடித்து உந்தப்பட்டேன். பேயாய் ஆண்டுகள் ஆயிரம் அலைந்து திரிந்தேன். எய்த்தேன், இளைத்தேன். கடைசியாய் இந்த விந்தமலைச் சாரலில் வந்து நொந்து திரிந்தேன். நீரும் சோறும் யாரும் தந்திலர். பசியும் தாகமும் பற்றி எரிந்தது. சினமும் கொடுமையும் தீப்போல் மூண்டது. எளியேனுக்கு இத்தனை காலமும் ஒரு யுகம் ஆயிற்று. இந்த பெரும் இன்னலுக்கு காரணம் பிறர் பொருள் கவரும் பேராசையே, பேயாசையே. பேயாசையால் வேத வேள்வியை நிந்தனை செய்தேன். பெரு நரகுற்றேன். பேயுருவம் பெற்றேன். ஆதலால் இவ்வினை செய்தவர் என்போல் வெவ்வினை அடைவார்கள். தீமை தீமையே தரும் என்று வேதமும் வேதியர்களும் வாதியர்களும் விதித்திருக்கின்றனர். இவைகளுக்கெல்லாம் நானே உதாரணம். பெரும் தவக்கொள்கை உடைய பெரியோர்களே, இன்று உங்கள் தரிசனத்தால் ஈடுசோடில்லாத திரு உத்தரகோசமங்கை தலத்தின் மான்மியத்தை உங்கள் வாயால் கேட்ட மகிமையால் இருள் சூழ்ந்த என் வாழ்க்கையிலிருந்து உய்ந்து கரையேறினேன். பிழைத்தேன். மெய்யறிவு பெற்றேன். மேலும் பிறவி பெரும் பேறு பெற்றேன். யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். தந்தையும் தாயுமாகிய மங்களநாதன் வீற்றிருக்கும் உத்தரகோச மங்கை பதியின் தெய்வ வரலாற்றை யாராக இருந்தாலும் எந்த நாட்டவராக இருந்தாலும் எந்த கோணத்தில் இருந்து கேட்டாலும் அவர்கள் அடையும் நற்பேறு இதுவே ஆகும். இனி அப்பதியை அகலாது வாழ்பவர்கள் பெரும் பயனை என்னால் விரித்துரைக்க இயலுமா? அந்நகரின்கண் வேதம் ஓதிடும் வேதியர் வாழ்தல் மேம்பாடு உடையதே ஆகும் என்று உரைத்து மேலும் மூ தி தலம் தீர்த்தமாகிய மும்மை பெருமையும் அவ்விருவருக்கும் வேதமித்திரன் விரித்து உரைக்கின்றான். உத்தரகோசமங்கையிலே அக்னி தீர்த்தத்தில் நீராடுவதும் அங்கு வீற்றிருக்கும் மங்கை நாயகனை வந்திப்பதும் சிந்திப்பதும் அந்நகரின் எல்லையில் தங்கி வாழ்தலும் செய்தவம் உடையவருக்கே கைவரப் பெறும். இவை அனைத்தும் உண்மை. நீங்கள் அப்பதியைச் சென்று பாக்கியசாலிகள் ஆகப் போகின்றீர்கள். பார்வதிபுரம், மங்களபுரம், ஆதி சிதம்பரம் என்ற திருநாமங்களை உடைய அத்தலத்திலே தீம்புனல் நிறைந்த தீர்த்தங்கள் மூன்று சிறந்து விளங்குகின்றன. அங்கே மரகத ஒளி உமிழும் ரத்னசபை ஒன்றுள்ளது. அதனை கண்டு வணங்குதல் கண்பெற்ற பேறு ஆகும். அங்கே பொன்மயமாகிய விமானம் ஊர்ந்து ஆண்டுகள் தோறும் சென்று வைகாசி மாதம் பூரணை நாளிலே மூன்று தீர்த்தங்களிலும் முன்வினை தீர நான் மூழ்குவேன். எம்மை ஆளுடையான் மங்களேஸ்வரன் சந்நிதானத்திற்கு ஈசான திக்கில் இருப்பது ஒரு பூம்புனல் பொய்கை. அதுவே அக்னி தீர்த்தம் என்று அனைவரும் புகழ்வது. அதில் அன்பால் ஆடுபவர்களுக்கு அன்பே சிவமாகிய இறைவன் இன்னருள் புரிவதால் அத்தீர்த்தம் ஏனைய எல்லாவற்றிற்கும் ஏற்றம் உடையதாக இருக்கின்றது. கொன்றை சூடிய செல்வன் சந்நிதிக்கு நேர் கிழக்கே காணப்படுவது ஒரு தீம்புனல் வாவி. தாமரை அல்லி குவளை மலர்களால் அழகு தருவது. அது ஒரு காலத்தில் பிரம்மதேவனால் அமைக்கப்பட்ட தீர்த்தம் ஆகையால் பிரம்ம தீர்த்தம் என்ற பெயர். மங்களநாதன் ஆலயத்திற்கு ஈசான திக்கில் 2 அம்புவீழ் தூரம் கடந்தால் ஒரு நன்னீர் தடாகம் இருக்கின்றது. அது ஆடையிலும் கோடையிலும் எந்த நேரத்திலும் சீத்தளமாய் இருப்பது பற்றி சீத்தள தீர்த்தம் என்று தேசம் புகழ்வது. உலகீன்ற அன்னையால் உற்பத்தியான அந்த காரணத்தால் அங்கு வீற்றிருக்கும் அம்பிகைக்கு சீத்தளை என்ற திருப்பெயர் உண்டு. அத்தீர்த்தத்தின் கிழக்கு கரையிலே தேவியின் ஆணையால் மங்கள காளி வீற்றிருந்து நகர்காவல் புரிகின்றாள். அப்பேற்பட்ட அம்மூன்று புனித நீரில் மூழ்கி மும்மூர்த்திகளுக்கும் முதல் மூர்த்தியை சேவித்தால் இம்மை இன்பமும் மறுமை பயனும் அடைவர் என்று கூறி தேவ உருவம் பெற்ற வேதமித்ரன் தேவர்கள் வரவேற்க தேவருலகம் சென்றான். பரிசுத்த தீர்த்த யாத்திரையே பரம வழிபாடாக கொண்டு காசி சென்று கங்கை நீராடி வரும் அந்த வேதியர்கள் இருவரும் வேதமித்திரனிடம் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை கண்ணெதிரே கண்டும் அவன் மெய்யறிவால் சொல்லிய செய்திகளை செவியாக கேட்டும் வியப்புற்று நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து மென்மேலும் பக்தி பரவசர் ஆனார்கள். கங்குலும் பகலும் மங்களநாதனது மகிமையை வாயார வாழ்த்திக் கொண்டும் மானதம் செய்து கொண்டும் நீண்ட நடையால் சோர்வு தோன்றாமல் பொன்மையான புரிசைகள் சூழ்ந்த சின்மயமான வியாக்கிரபுரம் சென்று சேர்ந்தார்கள்.
முன்னர் கூறிய மூவகை தூய நீரிலும் விதிப்படி தோய்ந்தார்கள். கருணைக் கடலாம் சிவபெருமானை கண்ணெதிரே கண்டனர். அன்பால் வியந்துருகி அடியற்ற மரமென அடியிலே வீழ்ந்து வீழ்ந்து வணங்கினர். ஆடினர், பாடினர், அழுதனர், தொழுதனர், அவன் புகழை பாடினர். வேதமித்திரன் ஸ்வர்க்கம் சென்ற மேன்மையையும் பான்மையையும் ஆங்கு வீற்றிருக்கும் முனிவர்களுக்கெல்லாம் எடுத்துரைத்தார்கள். அது கேட்ட அவர்கள் அனைவரும் வியப்பும் உவப்பும் கொண்டனர். அப்பெரியார்கள் இருவரும் திங்கள் சூடிய செஞ்சடைக் கடவுளை அந்தியும் சந்தியும் ஆறு காலத்திலும் சிந்தித்தும் வந்தித்தும் 3 மாதங்கள் சென்றன. அப்பால் இறைவன் திருவருள் பெற்று இனிதே அத்தலத்திலிருந்து அகன்றார்கள். கல்வி அறிவு ஒழுக்கங்களால் நிறைந்த முனிவர்களே, அப்பேற்பட்ட புகழ்மிக்க மங்கைப்பதியின் பெருமை அனைத்தையும் கூற நான் எவ்விதம் துணிவேன்? ஆயினும் இயன்றவரை சிறிது எடுத்து உரைக்கின்றேன். ஒரு கண் இமை பொழுதாவது அல்லது கை நொடி பொழுதாவது சோலை சூழ்ந்த அம்மங்கலபுரியில் அன்பால் உருகப் பெற்று யாவர் ஒருவர் அணுகுகின்றார்களோ அவர்கள் அருட்கடலில் ஓர் துளியளவுக்காவது சற்பாத்திரர்களாய் விளங்குவார்கள். அத்தெய்வ தலத்தின் புகழ்மிக்க வரலாற்றை ஒருமுறை கேட்டாலும், பொய்கை சூழ்ந்த அப்புண்ணிய நகரை ஒருமுறை தரிசித்தாலும் அவர்கள் பஞ்சமா பாதகர்கள் ஆயினும் தீவினை யாவும் தீரப்பெற்று துன்பத்தினின்றும் உய்ந்து வாழ்வார்கள். அத்திருப்பதியானது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஐந்தெழுத்தை ஓதுகின்றவர்களுக்கு சிந்தித்த யாவும் சித்திக்கச் செய்வதால் சித்திகேத்திரம் என்றும் சொல்வார்கள். அந்நகரில் செய்யப்படும் அணு அளவான அறமும் மலையளவு பலனை வாரி வழங்கும். அத்தெய்வ நகரைச் சுற்றி 8 திக்கிலும் 8 லிங்கங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் மும்மூன்று அம்பு விழும் தூரம் இடைவிட்டு இருக்கின்றன. அவைகள் இந்திரன் முதலிய எண்திசை காவலர்களால் நிறுவி பூசிக்கப்பட்டன. ஆதலால் ஒவ்வொன்றும் அவ்வவ் காவலர்கள் பெயரால் அமைந்துள்ளன. அவைகளில் கீழ்த்திசையில் உள்ள லிங்கமூர்த்தி இந்திரன் வணங்கி வழிபட்டு பேறு பெற்றது. அதைச் சூழ குளிர்ந்த மல்லிகை கொடிகள் தழுவி படர்ந்து பின்னியதால் அம்மேனியில் ஏற்பட்ட வடு இன்றும் அழியாது காணப்படும் அடையாளமாய் விளங்கித் தோன்றும். அதனை தரிசித்த மாத்திரத்தில் திவ்ய ஞான உணர்வு உண்டாகும். அந்த இந்திரலிங்கமூர்த்தியின் எதிரே சார்வதி என்னும் பெயரால் சர்வ மகிமை நிறைந்த தீர்த்தம் ஒன்று உள்ளது. அது சமமான நாற்கோணங்களை உடையது. விதவிதமான விலங்குகளும் பறவைகளும் கலந்து பின்னி குலவி வாழ்வது. நறுமணம் கமழும் மலர் உதிரும் சோலையும் கொடியும் செடியும் குலவி அழகு நிறைந்து தீம்புனல் ததும்பும் செவ்வி வாய்ந்தது சார்வதி தீர்த்தம். அத்தலத்திற்கு ஒரு அணிகலன் போன்றது. அதுவும் இந்திரன் அமைத்ததாகும். அத்தலத்திற்கு சென்று நீராடுகின்றவர்கள் முதன் முதலில் அவ்விந்திர தீர்த்தத்தில் மூழ்கி புனிதராகி இந்திரனையும் இந்திராணியையும் முறையே வணங்கி அனுமதி பெற வேண்டும். அதன் பேரில் தீமை பலவற்றையும் தீர்க்கும் தீர்த்தங்கள் யாவையும் ஆட வேண்டும்.
பிரதி மாதங்கள் தோறும் இந்திரன் தினத்தில் இந்திர தடாகத்தில் உடல் குளிர மனம் மகிழ நீராடுகின்றவர்கள் இவ்வுலக இன்பம் முழுவதும் இலகுவில் அடைந்து இன்புறுவர். அத்தலத்தை காண ஆர்வமோடு அடைந்த மார்க்கண்ட முனிவர் அநேக நாளாகியும் அந்த தலத்தை விட்டு அகல மனம் இல்லாதவராய் காந்தம் கவரும் இரும்பு போல பற்றற்ற பரம்பொருளினை பற்றி நின்றார். தான் மறந்தாலும் நமச்சிவாயத்தை நாமறவாது நாள்தோறும் மனமுருகி ஓய்வொழிவின்றி ஓதலாயினார். கதிரவன் ஒளிபரப்பும் செந்தீ வண்ணனாம் சிவலிங்க பெருமானாகிய வியாக்ரநாதனை பகலெல்லாம் உடல் இளக ரோமம் சிலிர்க்க உரை தடுமாற அருவி போல் இருவிழிகள் நீர் ததும்ப நின்று வணங்கி பரவசம் எய்தினார். பிரிங்கி எனும் பெயருடைய பெரியோரும் அத்தலத்தின் பெருமை உணர்ந்து காண விழைந்து வந்தார். மங்களேஸ்வரியை வாமபாகத்துடைய மங்களநாதனை அநேக நாள் அர்ச்சித்து பூஜித்து ஆராதித்து அருந்தவம் பலவும் அரிதில் புரிந்தான். அதனால் பொய்யுடல் நீங்கி புனித வடிவு தாங்கி மரணமிலா பெருவாழ்வு பெற்று நித்திய சிரஞ்சீவியாய் நீண்ட பதவியுற்றார் என்று இவ்வாறு வேதமித்திரன் ஸ்வர்க்கம் அடைந்த அத்தியாயம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து கந்தர்வ கன்னியர் பிரம்மசாபம் தீர்ந்த அத்தியாயம், அதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.